Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பட்டாணி காலிஃப்ளவர் ஃப்ரை புலாவ் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் டிஃப்ரெண்ட் மெத்தட் தான் இது. ரொம்ப ஈஸியான மெத்தட், நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போல்லாம் பட்டாணியெல்லாம் பச்சையாகவே விற்கிது. அதை வாங்கி நாம் சாதத்தை அதான் அரிசிலே போட்டு வேக வச்சிடலாம். அதை வந்து தனியாக வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நான் ட்ரை பட்டாணி தாங்க வச்சுருக்கேன். ஊற வச்சு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க அரைக்கிறதுக்கு. அப்புறம் தாளிக்கிறதுக்கு லவங்கம், பட்டை, கஸ் இது அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ம இது மட்டுமே இஞ்சி, பூண்டு, பட்டாணி சாரி சோம்பு எல்லாமே அரைச்சிக்கலாம். அரைச்சி ஒரு பக்கம் வச்சாச்சுங்க. இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ அந்த தாளிக்கிறதுக்காக அன்னாசி மொக்கு ஒன்று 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 தாங்க போடுறேன். மராட்டி மொக்கு, அப்புறம் பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டாச்சு. ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் போட்டிருக்கேங்க. பிறகு மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்தணும். அது நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த புலாவுக்கு வந்து ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு முக்கால் அளவுக்கு வெந்தால் போதும். அதாவது வெங்காயத்தை நான் சொல்கிறேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது இதில் சேர்த்தியாச்சு. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பிறகு நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி இதில் சேர்த்தணுங்க. நான் அதுக்குள்ளே தேங்காய் கொஞ்சம் தேங்காய்ங்க, அரை மூடியில் கால் மூடி அளவு தேங்காய், ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. அதில் ஒரு மூணு பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை மட்டும் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கடைசியாக போடுறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் போட்டாச்சு. போட்டு உப்பு போட்டு நல்லா இது க நல்லா வதக்கணும். இது நல்லா, அதாவது தக்காளி பழம் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கும் போது பச்சையாக இருக்கக்கூடாது. நல்லா வதங்கி இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது போடுறதா இருந்தால் போடணுங்க. அப்படியே பச்சையாக இருக்கும்போது வேறு எதுவும் போடக்கூடாது. இப்போ பாருங்கள், தக்காளி பழம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வெந்த பட்டாணி இதில் சேர்த்திட்டேன். அதுவும் இதோட மசாலோட சேர்ந்து கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மிளகாத்தூள், மஞ்சள் இது மட்டும்தாங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் கரம் மசாலா கூட போட்டுக்குங்க. இது தேவையாக இல்லை, எல்லாமே போட்டிருக்குறோம், அதனால் தேவையில்லை. இப்போ நான் அரைச்ச விழுது, தேங்காய் விழுது, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, அது நான் இதோட சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் வதங்கணும். இந்த பட்டாணியோடு நல்லா வதங்கின பிறகு அரிசி போட்டுடுறேன்.
இப்போ நான் அரிசியை போட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வைக்கிறேங்க மீடியம் சிம்மில். அதாவது அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம இதை பார்த்துக்கணும். இல்லை அதாவது லோ சிம்லேயே கூட வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கணும், செட் ஆகணும். இந்த அரிசியும் இந்த மசாலும் சேர்ந்து கொஞ்ச நேரம் நம்ம சிக்கன் எப்படி கொஞ்ச நேரம் வதக்க விட்றோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் அரிசியும் கொஞ்ச நேரம் வதங்கினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. சாப்பாட்டு அரிசி தாங்க நான் போட்டிருக்கேன், பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி. அதுலேயே நான் செய்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டாச்சு. கொத்தமல்லி தழை ஏற்கனவே அரைச்சி போட்டிருக்கேன், லாஸ்ட்லேயும் போடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கர் மூடி மூட வேண்டியதாங்க. புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ தான் உப்பு எவ்வளோ இருக்குன்னு டேஸ்ட் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன். பார்த்துட்டு இப்போது குக்கர் மூடி மூடியாச்சு. இப்போ நான் காலிஃப்ளவரை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் வந்து கரம் மசாலா தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. நான் வந்து இது மட்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்து புலாவில் கலக்க போகிறேன். நம்ம வந்து வேறு, அதாவது கார்ன்ஃப்ளவர், அப்புறம் அரிசி மாவு, கடலை மாவு அதெல்லாமே கலந்து நாம் அதில் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும், புலாவ் டேஸ்ட்டு வேறு விதமாக ஆகிடும். அதனால் நான் வந்து இது மிளகா கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், உப்பு மட்டுமே கொஞ்ச நேரம் போட்டு ஊற வச்சுட்டு இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இது வந்து ரியல் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் சாதத்துக்கு. அந்த மாவோடு சேர்த்து நம்ம போட்டோம்னா டேஸ்ட்டு, புலாவ் டேஸ்ட்டு வேறு விதமாக மாறி போயிடும். அந்த கார்ன்ஃப்ளவர், அந்த கடலை மாவு, அரிசி மாவெல்லாம் அது வேறு டேஸ்ட் கொடுத்துரும். அதனால் நான் அப்படி பண்ணேன், அது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் கொஞ்சம் குழி மாதிரி போட் பண்ணி இதை கா அதாவது காலிஃப்ளவரை, பொரிஞ்ச காலிஃப்ளவரை இதில் போட்டு சாதமெல்லாம் மூடி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருக்கேங்க. தம்மில் வச்ச மாதிரி வச்சு கொஞ்ச நேரம் மூடி மூடியாச்சு. சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க. நம்ம உடனே சாப்பிட போகிறதில்ல, செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வரைக்கும் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ சாதம் மூடியாச்சு. இப்போ எலுமிச்சப்பழம் சாதம் இச்சு சா எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு சும்மா அரை முடி கூட இல்லைங்க, அரை முடியெல்லாம் இவ்வளவுக்கு தேவையில்லை. ஒரு பத்து சொட்டு இருந்தால் போதுங்க. சொ சொட்டில் பத்து இருந்தால் போதும், அவ்வளோதான். அப்புறம் நான் அதையும் கலந்து விட்டுட்டு ரெடி ஆயிடுச்சுங்க பட்டாணி cauliflower fry kurma, sorry pulao. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் யார் எல் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.